எங்களோட ஒரு ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தங்க எப்போவுமே கேக் டிசைன்ஸ் கொண்டு வரும்போது கொஞ்சம் யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் கொண்டு வருவாங்க. இந்த தடவை ப்ரௌனி வித் பிளாண்டி ரெண்டையுமே கம்பைன் பண்ணி ஒன் கேஜியில் ஸ்லாபாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. இதில் half K G blondie, half K G brownie, இந்த ரெண்டையுமே அவங்க கேட்டது மாதிரியே ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரைஸ் பாலை ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு மில்க் சாக்லேட்டில் டிப் பண்ணி எடுத்து அதை ஒரு கார்னரில் அவங்களுக்கு வச்சு கொடுக்கணும். நான் ரெண்டு ரைஸ் பால் ரெடி பண்ணி எடுத்திருந்தேன். எது நீட்டாக வருதோ அதை ப்ரௌனியில் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு. அந்த ஸ்லாபோட எட்ஜஸ் எல்லாமே மில்க் சாக்லேட் கனாஷ் யூஸ் பண்ணி ஒரு போ மாதிரிப்பட்ட ஒரு டிசைன் கொடுக்க தான் கேட்டிருந்தாங்க. பட் இப்போ வந்துட்டு இங்கே ரொம்ப மழையும் இதில் பவர் கட்டெல்லாம் இருக்கிறதுனால ஃப்ரிட்ஜில் அவ்வளோவா கூலிங் இல்லை. ஸோ சாக்லேட் கனாஷ் வந்து ரொம்ப செட் ஆகலை. அதனால அந்த போ மாதிரிப்பட்ட டிசைன் கிடைக்கும். இங்கே உள்ள பவர் கட்டை பற்றி அவங்களுக்கும் தெரியும், சேம் ஏரியா தான், அதனால ஓகே. அதுக்கப்புறமா ஒரு கார்னரில் ஹாப்பி பர்த்டே டாப்பர் வச்சுட்டு இன்னொரு கார்னரில் ரெடி பண்ணி எடுத்த ரைஸ் பால், மீதி ரெண்டு கார்னர்ஸில் லிட்டில் ஹார்ட்ஸோட பிஸ்கெட் வச்சு தான் சென்டரில் அவங்க பையன் கேட்டிருந்த மாதிரியே பிளாண்டியில் மில்க் சாக்லேட்டும் ப்ரௌனியில் ஒயிட் சாக்லேட்டும் வச்சு கொஞ்சம் ஆல்ஃபபெட்ஸ் எல்லாம் வச்சு ஃபுல்லாக ஃபில் பண்ணி கொடுத்து இந்த ஸ்லாபை ரெடி பண்ணி எடுத்தாச்சு.